ஹலோ, கேட்ட வரம் உடனே நிறைவேற ஒரு சூப்பர் டிப்ஸ் சொல்றேன். பௌர்ணமி மற்றும் அமாவாசை திதி நிறைவடையக்கூடிய நேரம்தான் இந்த ஷோடச கலை நேரம்னு சொல்லப்படுது. இந்த ஷோடச கலை நேரத்துல நம்ம செய்யற எந்த ஒரு நியாயமான வேண்டுகோளும் கண்டிப்பா நிறைவேறும். அப்ப என்ன செய்யணும்? இந்த நேரத்துல முப்பெரும் தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரையும் ஒரு சேர தத்தாத்ரேயராக வழிபாடு செய்யணும். அதுக்கான முக்கியமான நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திதி நிறைவடையறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி இருந்தும் நிறைவடைஞ்ச பிறகு வரக்கூடிய முதல் 1 மணி நேரம் வரைக்கும் இந்த 2 மணி நேரம் மிக முக்கியம். இந்த 2 மணி நேரமும் நீங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யணும். நேர்மறையான எண்ணங்களை மட்டும் மனசுல நினைங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறி விட்டதாக மனதார நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். அதோட சேர்த்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தத்தாத்ரேயரின் மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரம் இதுதான்: ஓம் ஸ்ரீ தத்தாத்ரேய நமக. இந்த ஷோடச கலை நேரத்தை முழுமையா பயன்படுத்தினா உங்க நியாயமான வேண்டுதல் எல்லாமே விரைவில் நிறைவேறும்.